சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு ஆலங்குளத்தில் போலீசாருக்கு மன அழுத்தத்தை குறைக்க யோகா பயிற்சி மற்றும் விழிப்புணர்வு. ஆலங்குளம் நீதிமன்றத்தில் நடைபெற்ற யோகா விழிப்புணர்வு நிகழ்வில் நீதிபதிகள், வழக்கறிஞர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தனியார் பள்ளியில் ஆலங்குளம் மன வளக்கலை மன்றம் சார்பில் போலீசாருக்கு மன அழுத்தத்தை குறைக்க யோகா பயிற்சி மற்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. ஆலங்குளம் துணை காவல் கண்காணிப்பாளர் கிளாட்சன் ஜோஸ் தலைமையில் நடைபெற்ற யோகா விழிப்புணர்வு நிகழ்வில் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், தலைமை காவலர்கள், பெண் காவலர்கள் பலர் பங்கேற்றனர். இதேபோல் ஆலங்குளம் குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் நடைபெற்ற யோகா தினம் நிகழ்வில் ஆலங்குளம் மாவட்ட உரிமையியல் நீதிமன்றம் நீதிபதி முத்துசெல்வம், ஆலங்குளம் குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் நீதிபதி ஜெயந்தி மற்றும் ஆலங்குளம் வழக்கறிஞர்கள் சங்கம் பொருளாளர் ஆரோக்கியசாமி, முன்னாள் செயலாளர் சாந்தகுமார், நீதிமன்ற ஊழியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஆலங்குளம் மன வளக்கலை மன்றம் பேராசிரியர்கள் மைதிலி சேகர், சரஸ்வதி, முருகன், உதவி பேராசிரியர் துரை சைமன், அன்பழகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.